தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் கருவேல் நாயக்கன்பட்டி கிளை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கருவேல் நாயக்கன்பட்டி கிளை சார்பில் நிர்வாகி கண்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கருவேல் நாயக்கன்பட்டியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் குடியிருக்கும் பிற்படுத்தப்பட்ட ஒன்பது குடும்ப வீடுகளை வனத்துறைக்கு மக்களிடமிருந்து கருத்து கேட்காமல் வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் உடனடியாக அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் ஒருமையில் பேசிய தேனி வனச்சரக அதிகாரி சிவராமன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி தாலுகா குழு செயலாளர் தர்மா உள்ளிட்ட சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் தலையீடு தலையீடு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு தலையீடு தலையீடு. கருவேல் நாயக்கன்பட்டியிலே வாசுகி காலனியில் வாசுகி காலனியில் நாற்பது வருஷமா குடியிருக்கும் தாழ்த்தப்பட்ட ஒன்பது குடும்பங்களை.